Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம NIFTY 50 and SENSEX இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். என்ன ஒரு ரேலிங்க இன்றைக்கி. இந்த மாதிரி ரேலியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. NIFTY 50 சான்ஸே இல்லை. ரொம்ப அந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் பண்ணும்போது வந்தது ஒரு வாட்டி, அப்புறம் இந்த எலெக்ஷன் வரும்போது ஒரு வாட்டி வந்தது. அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி பட்டாசு தீபாவளி ஏற்றமாக இதை நினைக்கலாம் போல இருக்குது. ஓப்பன் ஆனதே ஒரு கேப் அப்பு. கேப் அப்பில் இருந்து பழனி படிக்கட்டு மாதிரி அவன் மேலேயே தாங்க போனான். எங்கேயுமே ஒரு செல் ஆஃபே வரல. இன்றைக்கி நம்ம NIFTY 50 261 point, 262 point, 1%க்கு மேலே ஃபஸ்ட் கிளாஸாக முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸு 862 பாயிண்ட்டு, அதுவும் 1%க்கு மேலே முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி NIFTY 50 ஏற்றத்தை லைவில் தான் இருந்தேன். ஆஹா, எங்கேயாவது பிடிக்கலான்னா பயமாக இருக்குது. நம்ம 25,450 சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸ் சொன்னோம். அங்கே வந்தால் அங்கே கொஞ்ச நேரம் ஒரு 11 மணிக்கு அங்கே கொஞ்ச நேரம் ஸ்டேபிள் ஆச்சு மார்க்கெட். ஒரு 11:30 வரையும் ஒரு அரை ஹவர் வந்து ஒரு பீரிஷ் அங்கே மட்டும் நடந்தது. அதாவது நம்ம ரெசிஸ்டண்ட்டில் மேலே தான் நடந்தது. பட் நம்ம எடுத்திருந்தால் அது ஸ்டாப்லாஸ் ட்ரிகர் ஆகிட்ருக்கும். அதுக்கப்புறம் 11:45 இருந்து ஏற ஆரம்பித்தவன் தாங்க 3 மணி வரையும் அடாது மழை விடாது பெய்யும் அப்படின்ற மாதிரி ஏறிக்கிட்டே தான் இருந்தான். ஒரு சிங்கிள் ரெட் கேண்டில் கூட கிடையாது. சரியான ஏற்றம். எனக்கு என்ன ஒன்று தோணுச்சுன்னா, இந்த 25,548 ஒரு ரெசிஸ்டண்ட்டு, அங்கேருந்து அது கீழே வரும்னு பார்த்தேன். மார்க்கெட்டில் அப்படி என்ன தான் நியூஸ்ன்னு பார்த்தா பேங்க் செக்டாரோட நியூஸ் தாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு ஏறினதுக்கு காரணம் டோட்டலாக பேங்க் செக்டர். இன்றைக்கி பேங்க் நிஃப்டி எல்லாம் 1%, 1.10% ஏறி இருக்குது. பேங்க் செக்டார் ஒரு பக்கம் கை கொடுத்துருக்கு, ஆட்டோ செக்டார் ஒரு பக்கம் கை கொடுத்துருக்கு. அப்புறம் நம்ம ஜாம்பவான் ரிலையன்ஸு அவன் ஏறி இருக்கான். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் எல்லாமே ஏற்றம் தான், ஒரு 6-7 ஸ்டாக்கை தவிர. எதுன்னா அந்த இன்ஃபோசிஸு, டிசிஎஸ்ஸு, இன்னும் சில இன்சூரன்ஸ் கம்பெனி, இந்த 6 கம்பெனிங்களை தவிர மற்ற ஆனால் HCL மட்டும் 19 பாயிண்ட் ஏறி இருக்கான். மற்ற IT sector கீழே விழுந்தாலும் HCL ஏறி இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸ் ரேலி. இந்த ரேலியில் பார்ட்டிசிபேட் என்னால் பண்ணவே முடியலங்க. உண்மையை சொன்னால் நான் இத்தனைக்கும் இன்றைக்கி லாஸ் தான்.
800 ரூபா லாஸ். அது லாஸ் வந்து என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. நல்ல ப்ராஃபிட் தான். அந்த அந்த சப்போர்ட்டை, அந்த நான் சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட்டை எடுத்துகிட்டு கீழே வந்தான்ல, நான் அங்கே ஒரு புட் ஆப்ஷன் வாங்கிட்டேன் தெரியாமல். அது சரி 3 சிக்னல் கொடுத்துருச்சு ரெட்டு அப்படின்ட்டு கீழே தான் வரும், எது வரையும் வரும்னா ஒரு 400 கிட்ட வரும் அப்படின்னு நினச்சி நான் ஒரு புட் ஆப்ஷன் எடுத்தேன். அது எனக்கு 1800 ரூபா கிட்ட லாஸ். அதுதான் 1800 ரூபா லாஸில் வந்து ஒரு 1000 ரூபா ரெக்கவரி பண்ணிட்டேன். 800 ரூபா லாஸ் இன்றைக்கி. அதுக்கப்புறம் ஆடலை. ஏன்னா மார்க்கெட்டு அந்த 25,450லேருந்து அம்பாட்டுன்னு போயிட்டான் 2-3 மணி வரையும். நடுவில் நான் எடுத்து ஒரு இது எடுத்தேன். அந்த எடுத்தது தான் ஒரு 1000 ரூபா ப்ராஃபிட்டு. அது விட்டு இருந்தால் நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கும். ஆனால் பயம்தான். ஏன்னா நேற்று எஃப்ஐஎஸ் வந்து ஒரு ரொம்பலாம் வாங்கலை, ஒரு 81 கோடிக்கு தான் கம்மி இதுக்கு தான் வாங்கியிருக்காங்க. ஒருவேளை அவங்க மார்க்கெட்டில் செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஹெவியாக இறங்குமே அப்படின்ற ஒரு பயத்தில் அந்த 1000 ரூபாய் ப்ராஃபிட்டோட க்ளோஸ் பண்ணிட்டேன். எப்படி இருந்தாலும் லாஸ் 800 ரூபாய் இன்றைக்கி லாஸ். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு அதை எடுத்துருவேன். பட் இன்றைக்கி மார்க்கெட்டு ஏற்றத்தை ரொம்ப சூப்பராக இருந்தது. வாட்டுன்னு ஏறிக்கிட்டே தாங்க இருந்தான், எங்கேயுமே இல்லை. அது இல்லாமல் இன்றைக்கி சென்செக்ஸ் எக்ஸ்பைரி வேறையா. ஐயோ இந்த சென்செக்ஸ் ஓட்டம் இருந்தது பாருங்கள். ஒரு ஸ்டேஜில் 900 1000 பாயிண்டெல்லாம் மேலே போயிடுச்சு. 83,616. நான் இன்றைக்கி இந்த சென்செக்ஸ் வந்து 83,800 போயிடும் தான் நினச்சேன். ஆனால் 3:15க்கு 3 மணிக்கு ஒரு சரியான பேரிஷ் கேண்டில். அவன் அங்கேருந்து ஒரு 300 பாயிண்ட் இறங்கினான். 300 பாயிண்ட்டு சாலிடாக இறங்குச்சு. நான் அது எனக்கு தோணுச்சு, இவ்வளோ பெரிய பீரிஷ், இவ்வளோ பெரிய புல்லிஷ் ரேலி வரும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய செல் ஆஃப் வரும்னு. அதுக்கேற்ற மாதிரி வந்தது. பட்டு பொறுமை இல்லை, அதை வாங்கிட்டு வெயிட் பண்ணுன்ற பொறுமை இல்லை. சரி மார்க்கெட் ஃபுல்லாக ரேலியில் இருக்கே அப்படின்ட்டு சரி இன்றைக்கி விட்டுருவோன்ட்டு விட்டுட்டேன். 800 ரூபா லாஸோடு முடிஞ்சு போச்சு இன்றைக்கி ட்ரேடு, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டு சப்போர்ட்டு எந்த இண்டெக்ஸுமே வரல. நம்ம சப்போர்ட்டு நம்ம ரெசிஸ்டண்ட்டை மட்டும் நம்ம சொன்ன 3 ரெசிஸ்டண்ட்டையும் தாண்டி தான் போயிருக்கு இன்றைக்கி. இன்றைக்கெல்லாம் ஒன்றுமே செட்டப் பண்ணல, ரெசிஸ்டண்ட்டையும் பண்ணல, சப்போர்ட்டே வரல. ரெசிஸ்டண்ட்டு எங்கேயுமே எங்கேயுமே வந்து அது கன்சிடரே பண்ணலை. ஏன்னா ஏறின பேங்க் செக்டர் எல்லாமே வெயிட்டான பேங்க் செக்டர்ஸ். ஐசிஐசிஐ பேங்க் ஏறி இருக்குது, ஹெச்டிஎஃப்சி பேங்க்ஸ் ஏறி இருக்குது, கோட்டாக் பேங்க் ஏறி இருக்குது, ரிலையன்ஸ் ஏறி இருக்குது, ஆட்டோ செக்டர் ஏறி இருக்குது. ஸோ த்ரூ அவுட்டாக எல்லா செக்டரும் ஏறினா என்ன ஆகும்? இந்த மாதிரி தான் ரேலி இருக்கும். இன்றைக்கி எஃப்ஐஎஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கணும். இந்த கடைசி கேண்டில் எஃப்ஐஎஸ் கேண்டிலான்னு தெரியல. 3 மணிலேருந்து 3:15. ஏன்னா இவ்வளோ பெரிய செல் ஆஃப் வந்து ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து தீபாவளி ரேலி மாதிரி போயிட்டுருக்குது. நாளைக்கும் மார்க்கெட் மேலே தான் போக போகுது. ஒரு வேளை எஃப்ஐஎஸ் கடைசி நேரத்தில் செல் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது ரிப்போர்ட்டை பார்த்தா தான் தெரியும். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லாஸ் பண்ணாலும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வாங்கி வச்சுருக்க ஸ்டாக்ஸ் எல்லாம் லாஸில் தானே இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ஏறி இருக்கும். அதனால் லாஸை வந்து பெருசாக நினைக்கல, இது நல்லபடியாக இருக்குது. ஆனால் இதில் இன்றைக்கி ஒரு நியூஸ் ஒன்று நம்ம NIFTY 50 சொல்லிட்டு போயிருக்கு. நான் ஒரு 25,336 ஒரு கேப் விட்டு போகிறேன் அப்படின்ட்டு. பெரிய கேப்பு, அந்த கேப்பை அவன் கண்டிப்பாக ஃபில் பண்ணியே ஆகணும். ஸோ 25,336 இந்த வாரத்துலேயோ இல்லை அடுத்த வாரத்துலேயோ கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. எவ்வளோ பெரிய கேப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கேப்பை அவன் கண்டிப்பாக ஃபில் பண்ண வந்தே தான் தீரணும். மார்க்கெட் நான் ஏறினாலும் இறங்குவேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுச்சு. சரி, இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு புல்லுங்களுக்கெலாம் ஒரு கொலை குத்து. இன்றைக்கி ஆப்ஷன் ரைட்டர்லாம் என்ன ஆனாங்கன்னு தெரில. ஆப்ஷன் செல்லர்ஸ்லாம் இன்றைக்கி யார் ஆப்ஷன் பையிங் அந்த பொறுமையாக வெயிட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் சரியான ப்ராஃபிட். பட் இந்த அளவுக்கு ஏறி இருக்குது. பட் ப்ரீமியம் எல்லாம் ரொம்ப மைல்டாக தான் ஏறி இருக்குது. நான் ஒரு இந்த 25,450 இருக்கும்போது ஒரு கால் ஆப்ஷன் ஒன்று வாங்கியிருந்தேன். அவன் அந்த 25,548 போயிட்டான். பட் எனக்கு அதுலேருந்து ஒரு எவ்வளோ ஏறிச்சுன்னா அதுதான் ஒரு 1200 ரூபா கிட்ட தான் ஏறிச்சு. அப்போ பார்த்துங்க எவ்வளோ ஸ்லோவாக ஏறி இருக்குன்னு. ஆனால் சென்செக்ஸில் மட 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 மடன்னு கொட்டுது, மட மட மடன்னு ப்ரீமியம் ஏறுது, மட மட மடன்னு இறங்குது. இந்த மாதிரி ஏற்றத்தை இந்த மாதிரி இறங்குறத ப்ரீமியம் டிகே ஆகுறத இன்றைக்கி தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறேன். இந்த மாதிரி தான் எப்போவுமே இருக்கும். ஒரு 4-5 மாதமாக இந்த ஜெயின் ஸ்ட்ரீட் அவங்க இருக்கும்போது இப்படி தான் இருக்கும், எப்போவுமே இப்படி தான் இருக்கும். அவங்க இப்போது அந்தளவுக்கு ஆக்டிவாக இல்லாதனால மார்க்கெட் ரொம்ப போரிங்காக இருந்தது. அந்த ஜெயின் ஸ்ட்ரீட் இருக்கிற லெவலுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டை ஒரு ருத்ரதாண்டவம் ஆடிடுச்சு. ஸோ இதுதான் நம்மளோட ரெசிஸ்டண்ட்டை மட்டும் தான் ஹிட் ஆகிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட்லாம் எப்படி ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னு பார்த்தோம்னா டவ் ஃபியூச்சர்ஸ், அது வந்து டவ் ஃபியூச்சர் 165 பாயிண்ட்டு ப்ளஸில் இருக்குது. அதே மாதிரி நாஸ்டாக்கும் ப்ளஸில் தான் இருக்குது. வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது? நாஸ்டாக் வந்து ஒரு 150 பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. வேர்ல்டு மார்க்கெட்டு டேக்ஸ் எல்லாம் ஸ்லைட்டாக ப்ளஸில் தான் இருக்குது. சிஏசியும் 72 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஃபிட்ச்சு வந்து 14 பாயிண்ட்டு மைனஸில் இருக்குது. இன்றைக்கி நிக்கி ஜாப்பனீஸ் மார்க்கெட்டெல்லாம் 1.25% ஏறி இருக்குது, 605 பாயிண்ட்டு. ஷாங்காய், ஹான்செங் மட்டும் இறங்கியிருக்கு. ஷாங்காய் காம்போசிட் பெரிய லெவல்லாம் இல்லை, ப்ளஸ் 4 பாயிண்ட்டு தான். நம்ம NIFTY 50 இன்றைக்கி 261 பாயிண்ட்டு, 262 பாயிண்ட்டு, சென்செக்ஸு 863 பாயிண்ட்டு. ஸோ ஃபஸ்ட் கிளாஸான ஏற்றம். இது பியூராக வந்து தீபாவளி சீசன்றதுனால மார்க்கெட்டு பத்தாவதுக்கு பேங்க் நிஃப்டி, ஆட்டோ ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி எல்லா செக்டாருமே கை கொடுத்துருக்கு, ஐடியை தவிர மற்றது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இன்றைக்கி ஒரு முக்கியமான நியூஸ் வேறு இருக்குது. இன்ஃபோசிஸ் Q2 result இருக்குது. அவன் எப்படி கொடுப்பான் என்ன கொடுப்பான்னு தெரில. ரிசல்ட் வந்தவுடனே நான் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுறேன் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நாளைக்கு ரிசல்ட் பேஸ்டு நியூஸ் இன்ட்ராடே அப்படின்றதுனால நம்ம என்ன தான் சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு போட்டாலும் ரிசல்ட் பேஸுன்றதுனால அதெல்லாம் உடச்சிட்டு மேலே தான் போகும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரி, இருந்தாலும் NIFTY 50க்கான சப்போர்ட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 25,450. அதாவது முன்ன இன்னைக்கு வரையும் ரெசிஸ்டண்ட்டாக இருந்தது, இனிமேல் சப்போர்ட்டாக மாறிடுச்சு. 25,450 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது 25,336. இதுதான் நான் சொன்னது. இந்த கேப்பை கண்டிப்பாக NIFTY 50 ஃபில் பண்ண வந்தே ஆகணும். ஸோ 25,336 நம்ம மார்க்கெட்டை பார்ப்போம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அதை ஃபில் பண்ணானா அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,213. இந்த மூணு தான் NIFTY 50க்கு சப்போர்ட்டாக இருக்கும். நாளைக்கு இன்ஃபோசிஸ் ரிசல்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்து ஒரு ரேலி வந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு வந்து 25,678. இந்த 25,678 தாங்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் வேறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு ரெசிஸ்டண்ட் வந்து ஒரே நிமிஷம். அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா 25,906 தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 25,678 உடச்சிட்டு மேலே போச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு வந்து இதுதான் இருக்குது. வேறு ஏதாவது மைல்டாக ரெசிஸ்டண்ட் இருக்கான்னு நான் தேடி பார்த்தாக்க எங்கேயுமே இல்லை. ஸோ மார்க்கெட்டு அந்த 25,678 கட் பண்ணி மேலே நின்றுதுன்னா கண்டிப்பாக 25,900 தான். வேறு எங்கேயுமே அதுக்கு தடையே இல்லை. இந்த லெவல்லாம் மார்க்கெட்டு நாளைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதை பேஸ் பண்ணினா இன்ஃபோசிஸ் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. ஒரு வேளை அது இன்ஃபோசிஸ் ரிசல்ட் பேடாக இருந்ததுன்னு வச்சுங்க, ஏன்னா இப்போ IT sector result எல்லாமே ஒன்றுமே நல்லா இல்லை. HCL தான் ஓரளவுக்கு நல்லா இருந்து, ஆனால் அது ரிசல்ட் அன்றைக்கி அதை போட்டு அடிக்க தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்றைக்கினாவும் அது 19 பாயிண்ட் ஏறி இருக்குது, என்னன்னு தெரியல, அதை போய் பார்க்கணும். மற்றபடி கீழே வந்ததுன்னா மார்க்கெட்டு கண்டிப்பாக இந்த கேப்பை ஃப்ரைடே வந்து அதை நாளைக்கு ஃபில் பண்ணும். இந்த கேப்பை ஃபில் பண்ணாமல் மார்க்கெட் இனிமேல் ஏறாது. ஏறினாலும் அந்த 25,678 வரையும் போயிட்டு அங்கேருந்து செல் ஆஃப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது NIFTY 50க்கான ஒரு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு சென்செக்ஸ் பக்கம் வந்தோம்னா சென்செக்ஸ்லேயும் ஒரு கேப், அதான் இன்றைக்கி வந்த கேப்பு. இதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே இருக்குன்னா, ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து சென்செக்ஸில் வந்து 82,980, இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் வந்து நான் சொன்னேன்ல அந்த கேப்பு, அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது 82,657. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் 82,200 இருக்குது. இந்த மூணு சப்போர்ட்டு சென்செக்ஸ்க்கு நாளைக்கு இருக்கும். நாளைக்கு இன்ஃபோசிஸ் ரிசல்ட்டு நல்லா இல்லைன்னா இவனும் இந்த கேப்பை ஃபில் பண்ண வருவான். ஏன்னா சென்செக்ஸ்லேயும் இந்த இன்ஃபோசிஸு ஒரு ஷேர் இதில் ட்ரேட் ஆகுது. ஒருவேளை நல்ல ஒரு ரிசல்ட்டாக வந்து ஒரு கேப் அப் கிடைக்குதுன்னா ஃபஸ்ட்டு அதுக்கான ரெசிஸ்டண்ட்டு 83,827 சென்செக்ஸ்க்கு. அதுக்கப்புறம் 84,126. இந்த 84,126 அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் ரெசிஸ்டண்ட்டு நம்ம இனிமேல் அது போனால் தான் உண்டு. ஏன்னா ஆல் டைமை வந்து 85,980 இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் வந்து 84,661. இந்த மூணு ரெசிஸ்டண்ட் தான் நாளைக்கு சென்செக்ஸுக்கு இருக்கும்.
என்னென்ன லெவல்னு நோட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து 83,827, அப்புறம் 84,126, 84,661. சப்போர்ட்டு 82,980. அதுக்கப்புறம் இருக்கிறது அந்த கேப் ஃபில்லிங் 82,657. அதுக்கப்புறம் இருக்குது 82,200. இதுதான் சென்செக்ஸ்க்கான சப்போர்ட். இந்த லெவல்ஸு நாளைக்கு வந்து நியூஸ் பேஸ்டு இன்ட்ராடே, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். பாருங்களேன், மார்க்கெட்டு ஃபஸ்ட் கிளாஸாக மேலே ஏறி இருக்குது. ஆனால் நான் லாஸில் இன்றைக்கி நான் லாஸ் ஆகிருக்கேன். ஸோ அதுதான் நான் கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணேன், எடுத்தேன், எல்லாமே நல்லா தான் பண்ணேன். அந்த எடுத்ததை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தேன்னா அதுவே ஒரு 5,400 ரூபாய் கிட்ட வந்தது. அந்த கடைசி நேரத்தில் கொஞ்சம் செல்லு 3 மணிக்கு அதில் கொஞ்சம் போயிருந்தால் கூட எப்படியும் ஒரு 4,000 ரூபாய் நின்று இருக்கும். நான் எப்போவுமே வாங்கிட்டு விடவே மாட்டேன், ஸ்டாப் லாஸ் போட்டுருவேன். அது ஓரளவுக்கு ஒரு 1000 ருபீஸ்க்கு மேலே வந்தால் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். இதுதான் என்னுடைய ரெகுலர் ஹேபிட்டு. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய புல்லுலேயும் என்னால் பெரிய லெவல் ப்ராஃபிட் எடுக்க முடியல. நீங்கள் யாராவது இன்றைக்கி ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் NIFTY 50 அண்ட் சென்செக்ஸ்க்கான நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு வேறு வெள்ளிக்கிழமை கண்டினியூஸாக நமக்கு எப்போவுமே ஃப்ரை தான் இருக்கும், ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. ஆனால் போன லாஸ்ட் வெள்ளிக்கிழமையும் அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமையும் க்ரீனில் தான் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு எப்படி முடியுதுன்றதை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.